வருஷம் வருஷம் கார்த்திகை தீபத்துக்கு வந்து புது விளக்கு தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து எதுக்கு அப்படின்னு தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நம்மக்கிட்ட வந்து நிறையவே விளக்கு இருக்கும். போன வருஷம் வாங்குனது, அதுக்கு முன்னாடி வருஷம் வாங்குனது, அப்படி இருந்தாலுமே ஒரு 3 விளக்காச்சும் புது விளக்கு வாங்கி ஏற்றுறது வந்து ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லி சொல்லி வந்து நான் வந்து நிறைய கேள்விப்பட்டிருக்கிறேன். அதே மாதிரி தான் நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க. நான் வந்து வருஷம் வருஷம் குறைஞ்சது 9 விளக்காச்சும் வாங்குவேன். ஏன்னா அது தயாரிக்கிறோம் அவங்களுக்கும் கொஞ்சம் பணம் வேணும் இல்லையா, அவங்களுக்கும் கொஞ்சம் லாபம் வேணும் இல்லையா. நம்ம பழைய விளக்காவே ஏற்றிட்டு இருந்தோம்னா அவங்களுக்கு எப்படி வந்து சேல்ஸ் ஆகும்? மண் பொருட்கள் செய்கிறவங்களுக்கு வந்து கொஞ்சமாச்சும் லாபம் வரணும் இல்லையா? இதை நம்பி தானே அவங்களும் இருக்கிறாங்க. அதனால் ஏதோ நம்மளால் முடிஞ்சது ஒரு 3 விளக்கு, 5 விளக்கு, 9 விளக்கு, அது போல் ஒற்றைப்படையில் வந்து நான் வந்து வாங்குவேன். இந்த வருஷமும் அது போல் தான் வாங்கினேன். கொஞ்சம் விளக்கு வந்து பழைய விளக்கு ஏற்றிட்டேன், கொஞ்சம் வந்து புதுசாக வந்து வாங்கினேன். திரி வந்து ஒழுங்காக உடனே பத்துறதுக்காக நான் என்ன பண்ணேன்னா, கற்பூரம் வந்து லைட்டாக அது மேலே வச்சுட்டு பற்ற வச்சோம்னா ரொம்ப அழகாக பற்றிக்கும், ஈஸியாகவே இருக்கும். ரொம்ப நேரம் வந்து தீ வந்து அதில் வந்து காமிக்க தேவையில்ல. நான் வந்து தீபம் அன்னைக்கு வந்து 27 விளக்கு ஏற்றினேன். மறுநாள் அதுக்கும் மறுநாள் 3 நாள் தொடர்ந்து ஏற்றணும். அது வந்து ஒரு 5 விளக்கு, 3 விளக்கு, அது வந்து அவங்கவுங்க இஷ்டம்தான். வெளியில் வாசல் வந்து ரொம்பவே சின்னது தான். 27 விளக்கு வந்து வாசலில் வந்து பத்தாது. அதனால் வீட்டுக்கு உள்ளவே எங்கெங்கே பெட்ரூம் வாசலில், பாத்ரூம் வாசலில், கிச்சனில் ஒரு 2, சாமி பூஜை அறையிலே ஒரு 5, அது போல் வந்து அங்கங்கே பிரித்து பிரித்து நம்ம ஏற்றி வச்சோம்னா அந்த 27 விளக்கு வந்து நல்லா அழகாக ஏற்றி முடிச்சிடலாம். இந்த வருஷம் தீபம் சூப்பராக போச்சு. உங்களுக்கு எப்படின்னு போச்சுன்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.